அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த இடம் விற்பனை கொடுக்குறாங்க. நிறைய பேர் லே அவுட் பர்பஸுக்கு இடம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்கிட்ட தரிசு நிலமாக தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. கார்னர் மனையாகவும் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் எலந்தங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வடமேற்கு கார்னர் இடமா இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு குழி ரேட்டு வந்துட்டு முப்பத்தி அஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மொத்தம் நானூறு குழி இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.